வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் கிளம்பிட்டேன். எங்கன்னா அம்பத்தூருக்கு கிளம்பி கிளம்பி ரெடி ஆகிட்டு அந்த ஷர்ட்டு இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கலாம், அதெல்லாம் ஷர்ட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டேன். இது வந்து புது விக்கு. இப்போ நான் வச்சது புது விக்கு வாங்கினேன். இது வந்து five thousand rupees, three four thousand three thousand மாதிரி கிடைக்கும். எனக்கு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் இருக்குது. ஸோ நீ ப்ரோக்ராம் வந்து அம்பத்தூரில் சொன்னாங்க. எல்லாம் கிளம்பிட்டேன். கிளம்பிக்கலாம் ரெடி பண்ணிவிட்டு ஷூலாம் மாட்டிக்கின்னு எல்லாம் ரெடி ஆகிட்டேன். தம்பி கடை குளிப்பாட்டு சீக்கிரம் போனோம் அங்கே பத்து மணிக்கெல்லாம்ன்ட்டு. பார்த்தா அங்கேருந்து ஃபோன் வந்துச்சு. நம்ம பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஆனால் நீ ப்ரோக்ராம் கேன்சல், அடுத்த வாரம் பார்த்துக்கலான்ட்டாங்க. இதுதான் கலைஞரோட நிலமை. நம்ம ஒன்று நம்பி போனால் கேன்சல் ஆகிடும். சரி, அடுத்த வாரம் பார்த்துக்கலான்னு சொல்லி வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து விக்கில் எதனா வித்தியாசம் தெரியுதுங்க. நான் பழைய விக்கு வந்து நம்மளை வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இது புது விக்கு என்ன ஆகுதுன்னா, இருங்க காய் சூரி இந்த வரேன் வரேன் ஆறு நச்சா போகணுன்னு அர்த்தம். இது வந்து புது விக்கு நல்லா இருக்கா பாருங்கள் பின்னாடி எல்லாம் ஓகேங்களா. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த விக்கு வந்து டான்ஸ் ஆடுறப்ப தலையாட்டம், தலையாட்டுறேன் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். இந்த ரெண்டு பக்கம் நல்லா இருக்குங்களா? இந்த பாருங்க, இந்த மாதிரி நிற்குது இல்லையா? இந்த மாதிரி டிஆர் நிற்கக்கூடாது. இந்த பேபி கட்டு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி பண்ணா இது வேணால் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியுமான்னு கேட்கணும். ஃபஸ்ட்டு ஒரு விக்கு பண்ணேன், அது கர்லிங் ஹேர் வச்சிட்டார். டிஆர் கர்லிங் ஹேர் மாதிரி வச்சிட்டாரு. மூணாயிரரூவா வேஸ்ட்டாக போச்சு. இப்போ ரெண்டாவது வாட்டி இது போய் நான் வெயிட் பண்ணி வாங்கின்னு வந்தேன். அங்கே போகிறப்ப கரெக்டாக இருந்துச்சு. வீட்டில் வந்துட்டு ரெண்டு ஸ்டெப்பு இப்படி ஆட்டுன்னு வச்சிங்களேன். இந்த இடம்லாம் பாருங்கள். இந்த காதலர் தினம் படம் பார்த்தீங்களா? அதில் நம்ம கவுண்டமணி சார் வச்சிருப்பார் விக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது இப்படி இருக்கக்கூடாது இல்லையா? இப்படி இப்படி இருக்கணும். சரி, ஆல்டர் பண்ணலான்ட்டு போகிறேன் கடைக்கு. சரி, இங்கே புரோகிராம் போயிருந்தால் எதனா ஒரு மீட்ரு ஊந்துருக்கும். இப்போ அதுலேயும் மண் வந்துச்சு. சரி, இப்போ அவசர அவசரமாக தம்பி குளிப்பாட்டு பார்பர் ஷாப் கடைக்கு போயிட்டு இது கொஞ்சம் ஆல்டர் பண்ணணும். என்ன பண்ணலாம் ஐடியா சொல்லுங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இப்படியா இருக்கும். இந்த இது மூடி மொத்தமாக எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து சின்ன தெரில என்ன பண்ணுறாங்கன்னு போகலாம். நம்ம காசெல்லாம் வேஸ்ட்டாக போகும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். நியாயமாக சம்பாதிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். அதை திருட்டு பண்ணி அநியாயம் பண்ணி அட்டூழியம் பண்ணி சம்பாதிக்கலாம் ஓஹோன்னு இருக்கான். வீடு மேலே வீடு, கார் மேலே காரு. ஃபார் எக்ஸாம்பிள் அரசியல்வாதிகளே எடுத்துங்களேன், ஒரு கவுன்சிலர் கூட வேறு லெவலில் இருப்பாங்க. ஆனால் உண்மையாக வேலை வேலை செய்கிறவன் சம்பாதிக்கிறவன் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும். ஒன்றும் முன்னேற்றம்லாம் வாழ்க்கையில் இருக்காது. சொல்லுவாங்க, நியாயமாக சம்பாரிச்ச காசே நிற்க மாட்டேன், நியாயமாக சம்பாரிச்ச காசு தான் நிற்கும், அநியாயமாக சம்பாரிச்ச காசு நிற்காதுங்க. அதெல்லாம் சும்மாங்க. அநியாயம் பண்ணுறான் அக்கிரமம் பண்ணுறான், அவன் பாடு புர்ரு புர்ருன்னு ஆடி ஜாகுவார் கார்லாம் போகிறான். நியாயமாக சம்பாதிக்கிறேன் டூ வீலர்லையும் சைக்கிள்லையும் டூ வீலர்லையும் நான் வச்சுருக்கேன் ஹோண்டா ஆக்டிவாலும் புர்ருன்னு டப்ப டப்ப டப்பன்னு போவான். ஒரு எட்டு வருஷம் வண்டி, ஒம்பது வருஷம் வண்டி. ஆமாவா இல்லையா? சரி ஓகே, நான் உங்ககிட்ட போகணுமா நீங்கள் என்கிட்ட போகணுமா? ஆமாவா இல்லையா சொல்லுங்கள்.
சரி, பார்பர் ஷாப் கடைக்கு போயிட்டு இது கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கலாம். புது விக்கு செட் ஆகுது ரொம்ப கஷ்டம். சரி, ஓகே. இப்போ ஃப்ரெண்டு புகழ் கடைக்கு வந்தாச்சு. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக தெரியும் வரேன். என் பையனுக்கெல்லாம் இவர் தான் முடிக்கிறார். வணக்கம்பா, நல்லா இருக்கியாப்பா?
ஆ நல்லா இருக்கேன்.
ஓகே, ஒரு சின்ன ஹெல்ப்பு தான் வந்திருக்கேன். வேலையை முடிங்க. நான் சொன்னேன் இல்லையா வீட்டில் இது கொஞ்சம் ப்ளோயர் போட்டு அமுக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப முடி லென்த்தாக இருக்குது. இது பண்ணால மழை போய் நிற்குது பாருங்கள். இந்த மாதிரியா இருக்கும், குட்டியாக இருக்குது. இந்த காதலர் தினத்தில் கவுண்டமணி வச்சுருப்பார் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கட் பண்ணி போகலாம் தான் வந்திருக்கேன். கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, முடிக்கிறாங்க. இப்போ பண்ணால் இப்படி நிற்குது இல்லைப்பா, இது என்ன பண்ணி இப்படி பண்ணணும் இல்லையா, பண்ணி விட்டுட்டு. ஓகே,
இது வந்து இப்படி பெண்டு வரணும், அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
பக்காவாக பண்ணிடலாம்.
இது புது விக்குன்றதால இது மாதிரி இருக்குது.
எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காது. நீ தான் பார்த்து
பார்த்துக்கோ, என்ன பண்ணோம் பண்ணிவிடு.
ஓகே.
ஓகேவா?
நம்பர் இல்லை, நீ தான் சொல்லியிருந்தேன்னா ஆளே ஃப்ரீயாக தான் இருந்தது.
பண்ண பிறகு காமிக்கிறேன் உங்களுக்கு.
அன்னைக்கு கேட்கும் போது இல்லை இல்லைன்ட்டு கடைசி நேரத்தில் வந்து ஏன் கூட்டின்னு வந்தேன்.
சூப்பராக இருக்கும்டா நானா. நல்லா ஃப்ரீயாக இருந்ததுப்பா. யாருமே அந்த டைமில் இல்லைப்பா. அவங்க எக்ஸ்ட்ரா மார்க்கு கூட போட்டு பக்காவாக இது பண்ண.
இது இப்போதான் தெரியுது ப்ராப்ளம்.
ஆ,
இந்த லென்த் இங்கே கம்மி பண்ணிட்டேன். அந்த லென்த் இது இதோட இறக்கி வெட்டியிருக்கணும்.
ஓஹோ, இந்த இடத்த தூக்கி இங்கே போடு,
இந்த லென்த் இங்கே பார்த்தியா?
தண்ணி கேன்
ஆஹா, அப்படி போட முடியாது.
ஏன் உனக்கு போடவா?
பின்னாடி போடு.
உனக்கு போடவா?
பின்னாடி போட்டால் எங்கே போட்டாலும் இந்த லென்த் வந்து நின்றுடும்.
ஓ, ம், ஓகே. இது அவ்வளோதான் பெட் ஆகுது இல்லை, அதுக்கு மேலே பண்ண முடியல.
ம்
இதுதான் ட்ரை பண்ணி எனக்கு முடி ஓன் முடி இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ ஓரளவுக்கு நம்ம புகழ் பிரதர் சரி பண்ணியிருக்காரு பாருங்கள். ஓகே, இவர் வச்சு ஒரு ஷார்ட்ஸ் பண்ணிடலாம். ஓகே ஓகே, thank you புகழ். இப்போ நீ சொன்ன மாதிரி சீரை இது இங்கே மட்டும் தான் தடவணும்.
ஆமாம், இந்த டாப் மட்டும் ஜெல்லோ ஏதோ அப்ளை பண்ணினா இந்த ஹேரு கலையாது.
ஓகே ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஷேக் ஆகும்.
இது ஷேக் ஆனால் கூட அப்பப்போ கையில் எப்படி லைட்டாக.
அப்படி கையில் இப்படி நம்ம சும்மா இப்படி பண்ணாவே போதும். ட்ரை பண்ணதெல்லாம் இப்படி பண்ணிங்கன்னா அந்த இது வந்துடும்.
ம், சரி, ஓகே ஓகே, நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. ஓகே, புகழ் ரெடி பண்ணிட்டாரு. புகழ் கூட ஒரு வீடியோ போட்டாச்சு. ஆன் பண்ணு சும்மா ஆன் பண்ணு. அப்படி எடுங்க. பார்த்தீங்களா? இந்த வீடியோ சாயங்காலம் ஆறு மணிக்கு போகிற பாருங்க. ரொம்ப நேரம் பண்ணாக்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். ஓரளவு செட் ஆகிடுச்சு. ஒரு சாங்ஸும் பண்ணியாச்சு. நம்ம பிரதர் கூட கிளம்பிட்டேன், வீட்டுக்கு போகிறேன். இன்னும் ப்ரோக்ராம் ஒன்று இருந்துச்சு, அது கட் ஆகிடுச்சு. பார்க்கலாம். வரேன் புகழ், thank you, bye bye bye, thank you thank you.
Okay okay, bye.
ஓரளவு சரியாயிருது இல்லை?
ம்.
ரைட். பா, வெயில் வேறு கொளுத்துது இன்னைக்கு, செம வெயில் இன்னைக்கு. காலைல நல்லா ப்ரோக்ராம்லாம் கிளம்பிட்டு கடைசி நேரத்தில் வந்து கட் ஆகிடுச்சு இந்த ஹோண்டா ஷோரூமில். சரி, எப்போத்தோட பார்க்கலாம். நான் ரொம்ப முடி இருக்கிற மாதிரி இருக்குது, பார்க்கலாம்.